அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் வெறுக்கும் விடயங்கள் மூன்று. அல்லாஹ் மூன்று விடயங்களை வெறுக்கிறான். அல்லாஹ் வெறுக்கும் விடயத்தை எங்களால் செய்ய முடியாது. நன்கு தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மூன்று விடயங்களையும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்து விடாதீர்கள். இதை தெரிந்ததன் பின்னால் உங்களிடம் இந்த குணங்கள் இருந்தால் அந்த குணங்களை நீங்கள் இப்போதே மாற்றிக்கொள்ளுங்கள். இன்னல்லாஹ கரிஹ லக்கும் சலாசன்.
அல்லாஹ்
அல்லாஹ் வெறுக்கும் மூன்று விடயங்கள். முதலாவதாக கீல வகால, கேள்விப்பட்டதை எல்லாம் உங்களுக்கு சொல்லப்பட்டதை எல்லாம் பரப்புவார்கள். அதாவது கேள்விப்பட்டதை எல்லாம் பரப்பி திரிவார்கள். இந்த விடயத்தை அல்லாஹ் வெறுக்கிறான். ஒரு தூய்மையான ஒரு மார்க்கம்.
இஸ்லான்.
பிறருடைய குறைகளை, பிறருடைய விடயங்களை, பிறருடைய பிரச்சினைகளை துருவி துருவி ஆராய உங்களுக்கு இஸ்லாம் அனுமதி வழங்கப்படவும் இல்லை. அவர்களினுடைய குறைகள், பிரச்சினைகள் உங்களிடம் காதுகளுக்கு எத்தப்பட்டால் அதை நீங்கள் மறைத்து கொள்ளுங்கள் என இஸ்லாம் எங்களுக்கு வலியுறுத்துகிறது. எனவே புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வே வெறுக்கும் செயல்களில் முதலாவது செயல் கீல வகால, கேள்விப்பட்டதை எல்லாம் பரப்பித் திரிவார்கள். அப்படிப்பட்ட செயலை அல்லாஹ் வெறுக்கிறான்.